Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலான விஷயங்கள், ராசி பலன்கள் என்னென்னலாம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம் நண்பர்களே. இதனால உங்களுக்கும் முழு பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களை இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. தினசரி உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய rasi palangal அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம சேனலோட இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதிங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. மாலை நேரம் சிறப்பு வழிபாடு விநாயகர் கோயிலில் நடைபெறுங்க. அதில் கலந்துக்கிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் தொல்லைகளை தீர்ப்பதற்கு விநாயகர் வழிபாடு மூலமாக அவருடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு, புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகுவுடன் செவ்வாய் பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக அமையக்கூடிய, குடும்ப வாழ்க்கையில் அதிகமான மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் நீங்க வந்து பணத்து விஷயத்துல நீங்க ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே காசு விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இன்னைக்கு இருக்கணுங்க. செலவுகளெல்லாம் நீங்க அதிகமாக செய்யக்கூடாது. இன்னைக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் விரயஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா யாரையுமே நம்பக்கூடாதுங்க. யாரை நம்பி எந்த முதலீடும் இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லது. பணத்தை பத்திரமா பூட்டி வச்சுக்கோங்க, எதுக்காகவும் வெளியே எடுக்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் பண விஷயத்துல நீங்க அதிகமான அக்கறை கொடுத்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரும். கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் மீண்டும் மீண்டும் வராதுங்க. அதனால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக உபயோகப்படுத்திக் கொள்வது உங்களுக்கு சிறந்த ஒரு புத்திசாலித்தனமான நல்ல நடவடிக்கையாக அமையுங்க. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது புத்திசாலித்தனம் வந்து கண்டிப்பாக நீங்க இன்றைய தினம் உங்களது பணம் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்க அப்ளை பண்ணணுங்க.
ஒண்ணுமே பண்ண தேவையில்லைங்க. உங்க பணத்தை வந்து வெளியெடுக்காம செலவு அதிகமாக பண்ணாம இருந்தீங்கன்னா போதுமானதுங்க. உங்க குழந்தைகளை வந்து உங்க மேற்பார்வையில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க குழந்தைகள் மீது எப்பயுமே ஒரு கண் இருக்கணுங்க. கொஞ்சம் விழிப்புணர்வாக உங்க குழந்தைகளை வந்து நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மேலும் யாரை நம்பி இன்னைக்கு ஏமாறக்கூடாதுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக அலர்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். எனவே குடும்பத்தோட நீங்க அதிகமான நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கோபதாபங்கள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் இன்னைக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு நட்புறவு மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு போட்டின்னு வந்துட்டா உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் நீங்க நினைச்சபடி உங்களுக்கு சாதகமான நல்ல நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து உங்களால் கொண்டு வர முடியுங்க. இப்போ உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க தாராளமா அதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யலாங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு ஆதரவாக நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையில் அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் சரி, வியாபாரிகளுக்கும் சரி, உங்க டேலண்டை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வந்து சேருங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க வீணடிக்க கூடாது. கூடுதல் கவனம் செலுத்தி உங்க திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல ஒரு உயர்வை நீங்கள் பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் நவீனகரமான லேட்டஸ்ட் டெக்னாலஜி சம்பந்தமான பொருட்களை நீங்க வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த மாதிரி பொருட்சேர்க்கை லேட்டஸ்டான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்குறது உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நவீனகரமான பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான தடைகளாக இருந்தாலும் சரிங்க, உங்க காரியங்களை முடிக்கணுங்கிறதுல ஃபோக்கஸாக இருக்கிறதுனால எல்லா விதமான தடைகளையும் நீங்கள் முறியடிக்கக்கூடிய அது அற்புதமான நல்ல சூழ்நிலை அமைப்பெறுவீங்க. எனவே இந்த தினம் உங்களுக்கு வெற்றி அப்படின்றது ரொம்ப கை கட்டக்கூடிய தூரத்தில் இருக்குங்க. தடைகள் வந்தாலும் அதை உடை தெரியக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால நீங்க மனம் தளராமல் முயற்சி நிறைய செய்யுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க. அதன் மூலமாக உங்க காரியங்களை சிறப்பாக செயல்பட முடியும். இன்றைய தினம் பயணங்கள் செய்து இன்றைய தினம் அதிகமான செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. செலவுகள் அதிகமாக செய்யக்கூடாதுங்க, அதனால வருத்தப்படுவீங்க பின்னாடி. ஸோ செலவுகளை செய்யும்போது கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இன்றைய தினம் ஏதாவது சரித்திர நினைவிடம் இருக்குது அப்படின்னா அங்கே நீங்கள் சின்ன பிக்னிக் போகலாங்க. குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களோடு நீங்கள் சேர்ந்து போகிறது நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து குடும்ப உறுப்பினர்களோட விலகாமல் நீங்கள் வந்து அவர்களோட நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் காதலோட எங்கேயாவது ஃபங்க்ஷன் போறீங்க அப்படின்னா உங்கள் ட்ரெஸ் வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து காதலருக்கு பிடித்த மாதிரி அணிய வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. ஏன்னா உங்கள் காதலர் உங்கள் மீது உடை காரணமாக அல்லது உங்களது நடத்தை காரணமாக கோவப்படலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் அதை தவிர்த்து விட்டால் காதல் வாழ்க்கை அழகாக மாறுங்க. உங்கள் காதலரை கோவப்படுத்தும்படி எந்த விதமான தவறான செயல்பாடுகளையும் இன்னைக்கு செய்திடக்கூடாதுங்க. கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. இன்றைய தினம் வயதில் மூத்த உறுப்பினர்கள் உங்களது பழைய நண்பர்களை மீட் பண்றதுக்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக ஓய்வு நேரத்திலிருந்து உங்கள் நண்பர்களை மீட் பண்றது மூலமாக சந்தோஷம் வேற லெவலில் உங்களுக்கு பெருகு நண்பர்களே. திருமணமானவர்கள் வந்து ஒரே வீட்டில் இருக்கிறது வந்து உண்மையான பந்தம்னு சொல்லிட முடியாதுங்க. இல்லற வாழ்க்கையில் வந்து ஒரே வீட்டில் இருந்துட்டா கணவன் மனைவி அப்படின்னு மட்டும் சொல்லிட முடியாது. உறவுகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு உலகம் இன்றைய தினம் இருக்குங்க. அந்த உலகத்துல இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க வாழ்க்கை துணையுடன் உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு சிறப்பான நல்ல ரொமான்ஸ் பெற முடியுங்க. எனவே திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க உட்கார்ந்து பேசி உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். நல்ல வாய்ப்புகள் வந்து சேருங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியாலை வீசுங்க. ஆனால் இன்றைய தினம் நீங்கள் மிக முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க.
அதிகமாக செலவு செய்ய வேண்டாம். பணத்தை பத்திரமா பூட்டி வைங்க. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் எந்த தவறான முதலீடும் செய்யக்கூடாதுங்க. உத்தியோகஸ்தர்கள் யாரை நம்பி கடன் கொடுக்கறது போன்ற வேலைகளும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. ஸோ இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கணும் அப்படின்னா பணம் சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்திலும் ரொம்ப அலர்ட்டாக இருங்க நண்பர்களே, கவனமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை பெஸ்ட்டாக மாற்றுறதுக்கு லைட் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் புதிய புதிய நபர்களை அறிமுகமாகி உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் போட்டிகளை கலந்துக்கிட்டு எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட்டை பெற முடியும். எனவே போட்டிகளை தவிர்க்க வேண்டாம். நிறைய நட்புறவுகள் மேம்படும். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் டேலண்ட்டை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் போது அதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. உங்கள் வீட்டில் ஏதாவது திருமணம் அல்லது காதுகுத்து போன்ற சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு அதுக்கான ஏற்பாடுகள் பேச்சுவார்த்தைகள்லாம் செய்யலாம். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டுங்க. பேச்சுவார்த்தைகள் சாதகமாகும். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது தாமதங்கள் தடைகள் இருந்தால் அதெல்லாம் இப்போ விலகி சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. எந்த காரியத்தையும் முடிக்கணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக சிறப்பாக முறியடிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. தடைகளை தாண்டி சிறந்த வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய கோபம் சம்பந்தமான பிரச்சனைகளை இன்னைக்கு விலகி விடுங்க. இன்னைக்கு கோபத்தை நீங்கள் கைவிட்டு இன்றைய தினம் சிறப்பாக அனைவரிடம் கனிவாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. எனவே சந்தோஷமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.